சாப்பிடுங்க. என் புள்ள சாப்பிட்டுச்சுல்ல, நீங்க சாப்பிடுங்க. என் பையனுக்கு இன்னைக்கு நான் அப்படிதான் ஊட்டினேன், என் பிள்ளைக்கு ஊட்டினேன். நீங்க சாப்பிடு. நீ தானே ஓனரு.
திடீரென பேக்கரிக்குள் நுழைந்த பெண் ஒருவர், இந்த கேக்கை நீயே சாப்பிடுமா என கூறி உரிமையாளரின் வாயில் கேக்கை திணித்துள்ளார். இதனால் அந்த இடமே பரபரப்பானது. அங்கு நடந்தது என்ன பார்க்கலாம்.
சாப்பிடுங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க. பர்த்டே கேக் ஊட்டுறல, சாப்பிடுங்க. நீங்க கேக்க ஊட்டுற சாப்பிடணும்.
ஏன் கேக்கு என்னங்க கேக் கொடுத்தீங்க எனக்கு?
நாமக்கல் மாவட்டம் புதுசத்திரம் அருகே உள்ள பாச்சல் பிரிவு சாலையில் பேக்கரி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பேக்கரிக்கு வந்த பெண் ஒருவர் தனது குழந்தையின் பிறந்த நாளுக்கு கேக் வாங்கி சென்றதாக கூறப்படுகிறது. பின்னர் தனது உறவினர்களுடன் கேக் வெட்டி கொண்டாடிய போது கேக்கில் இருந்து துர்நாற்றம் வீசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த பெண் பேக்கரி கடையின் உரிமையாளரிடம் சென்று கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
கெட்டு போன கேக்க விக்கலாமா? என் புள்ள தின்னுச்சுல்ல இன்னைக்கு, என் புள்ள தின்னுச்சு. இன்னைக்கு தான் என் பிள்ளைக்கு பிறந்த நாள். என் புள்ள தின்னுச்சு, நீ தின்னு. இந்தா போடுற வீடியோ போடு, போடு, தின்னு. என்னம்மா போமாங்கற?
சரி, நான் இல்லாதப்ப எடுத்துட்டு போயிருக்கிறாங்க, எனக்கு என்ன தெரியும்?
ஏமா இப்ப கூட கேக்கு நேத்து போட்டதுங்கிறீங்கல்ல, நேத்து போட்டு வாங்கிட்ட எப்படிமா தெரியாம கொடுப்பாங்க?
சரி, இப்ப அது எல்லாமே தெரியாம ஏதோ மாத்தி கொடுத்துட்டாங்க.
கெட்டுப்போன கேக்கை ஏன் கொடுத்தீங்க என கேட்டுவிட்டு இந்த கேக்கை நீயே சாப்பிடுமா என கூறி பேக்கரி உரிமையாளர் வாயில் திணிக்க முயன்றார். பின்னர் இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அந்த இடமே பெரும் பரபரப்பானது. இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.